Muthu and Soundarya safe ஆயிட்டாங்க. டேஞ்சரில் பார்த்தீங்கன்னா மற்ற ஹவுஸ்மேட்ஸ் இருக்கிறாங்க, பட் ஜாக்லினுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த 10 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலையில் நாம தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற முனைப்போட பார்த்தீங்கன்னா எல்லா போட்டியாளர்களுமே இருக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த வாரத்துக்கான எவிக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 8 பேரை நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸ். வீட்டில் இருக்கிற முத்துக்குமரனையும் சௌந்தர்யாவையும் தவிர மற்ற எல்லாருமே நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. நாமினேஷனுக்கு வந்தால் ஜாக்லினோட பெயர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். முந்தைய 12 வாரங்களை போன்ற இந்த வாரமுமே பார்த்தீங்கன்னா அவங்க நாமினேட் ஆயிட்டாங்க. முந்தைய 12 வாரங்களை போன்றே இந்த வாரமும் அவங்க காப்பாற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஜாக்லின் அப்படி என்ன பெருசாக விளையாடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தொடர்ந்து காப்பாற்றப்படுறாங்க. அந்த ரகசியம் எங்களுக்கு இப்போவே தெரிஞ்சாக்கணும் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க கேட்டு வராங்க. இந்த நிலையில இந்த வாரம் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பிக் பாஸ் சொல்கிற ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. எனக்கு கப்பு வேணும்னு தான் நான் இங்கே விளையாடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரயான் மஞ்சரி ஜாக்லின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு முத்துக்குமரன். அதை கேட்ட முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா முத்து சொல்கிறது ரொம்பவே சரி, எல்லாருமே தங்களுக்கு கப்பு வேணும்னு தானே விளையாடுறாங்க, அதை சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, எங்கள் முத்துக்குமரன் ஓப்பனாக சொல்லிட்டாரு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டு முத்துக்குமரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எது எப்படியோ எங்கள் சௌந்தர்யா இந்த வாரம் சேஃப் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீக் நிம்மதியாக இருக்கிறாங்க. பணப்பெட்டியோட கிளம்பணும் அப்படிங்கிற முடிவில் வந்த அன்ஷிதாவை பணப்பெட்டி வர்றதுக்கு முன்னாடியாவே வெளியே அனுப்பிட்டாரு பிக் பாஸ். இது தொடர்ந்து பணப்பெட்டியோட கிளம்ப போகிறது ஜாக்லினா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமுமே பார்த்தீங்கன்னா பலருக்குமே வந்திருக்குது. டைட்டில் வெல்லணும் அப்படிங்கிறது இல்லை, பணப்பெட்டியோட கிளம்புனாலுமே கெரியர் சூப்பராக பிக்கப் ஆகும். அதுக்கு சிறந்த உதாரணமே கவின் தான். பணப்பெட்டியோட கிளம்புன அவர் பார்த்தீங்கன்னா கோலிவுட்டில் அசத்திக்கிட்டு இருக்கிறாரு. கவின் படம் வந்தாலே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே தியேட்டருக்கு போகிறாங்க. அதனால் டைட்டில் வின்னர் மட்டும் இல்லை, பணப்பெட்டி வின்னர் யார் அப்படிங்கிறதுமே இப்போ ரொம்பவே முக்கியமாயிடுச்சு. ஸோ எனிவே இந்த சீசனில் யார் அந்த பணப்பெட்டி தூக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.